வணக்கம். நாங்கள் இன்றைக்கி ஸ்பாஞ்ச் கேக் தான் செய்து கொள்ள போகிறோம். ஏற்கனவே நாங்கள் முட்டை சேர்த்து எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்த்துருக்குறோம். இன்றைக்கு இதுக்கு முட்டை சேர்க்காம தான் செய்து கொள்ள போகிறோம். இப்போ செய்கிறதுக்கு முதல்ல நான் பட்டர் எடுத்துருக்கிறேன். பட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பது கிராம் உப்பு இல்லாத பட்டர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எப்பயும் கேக் செய்யக்க பட்டரை ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில் கொஞ்சம் நேரத்துக்கு எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. கையால் அமர்த்தி பார்க்க இப்படி சாஃப்டாக இருக்கணும். இப்படி இருக்க பட்டர் எடுத்துக்கொள்ளுங்க. எண்பது கிராம் பட்டர். இதை பீட்டரால் ரெண்டு நிமிஷம் அடிச்சுக்கொள்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் ஒரு விஸ்கை பயன்படுத்தி கூடி அடித்து கொள்ளலாம். இப்போ இதோட சீனி சேர்த்துக்கொள்ள போகிறோம். சீனி மூன்று மேசக்கரண்டி சீனி எடுத்து பவுடர் ஆக்கிட்டு சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்து ரெண்டும் சேர்கிற அளவுக்கு ஒரு தடவை அடித்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இதோட டின் பால் சேர்த்துக்கொள்ள போகிறோம். டின் பால்ன்ற அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி நாற்பது கிராம் டின் பால் இருக்குது. இதையும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் என்றாலும் எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்கிற அளவுக்கு அடித்து விட்டு கொள்ளுவோம். இப்போ டின் பால் சேர்த்து நல்லா அடித்து விட்டுட்டோம். இப்போ இதுக்கான மாவுண்ட அளவை பார்த்துருவோம். இப்போ இதுக்கு நான் இன்றைக்கி நூற்றி எழுபது கிராம் கோதுமை மா எடுத்திருக்கிறேன். நீங்கள் கோதுமைக்கு பதிலாக மைதா சேர்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கேக் இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் கோதுமை சேர்க்க ஆரோக்கியமானது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கொள்ளுவோம். பேக்கிங் பவுடர் ஒரு தேக்கரண்டி பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். பேக்கிங் சோடா அரை தேக்கரண்டி. இப்போ இதை நாங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை இருந்தாலும் நல்லா அரிச்சு கொள்ளணும். அரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ அரிச்சு எடுத்துருக்கிற இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதோட சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். இதோட பால் சேர்த்து கொள்ள போகிறோம். இது பாலுண்ட அளவு நூற்றி இருபத்தஞ்சி மில்லி லிட்டர் பால் இருக்குது. இது காய்ச்சி ஆற விட்டது. சூடாக சேர்த்து கொள்ளாங்க. நல்லா ஆற விட்டுட்டு இதையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். இதோட அரை தேக்கரண்டி வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்கிறோம். சேர்த்துட்டு கலந்து விட்டு கொள்ளுவோம் ஒரு தடவை.
இனி இதை கேக் ட்ரேயில் விட்டுக்கொள்ள போகிறோம். இதுக்கு நான் இன்றைக்கு இந்த ட்ரே தான் எடுத்திருக்கிறேன். இதில் கீழே பேக்கிங் சீட் போட்டிருக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் பேக்கிங் சீட் இல்லைன்னு சொன்னால் கீழே கொஞ்சம் பட்டரை பூசிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மாத்தூவி விட்டுக்கொள்ளுங்க. இதில் இதை விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதை பேக் பண்ணி கொள்ள போகிறோம். பேக் பண்ணுறது நூற்றி எண்பது பாய்சியில் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் பிடிக்கும். இடையில நீங்கள் டூத்பிக்கால் குத்தி பாருங்க. குத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒட்டாமல் வரும். அப்படி இருக்க நல்லா பேக் ஆகிருக்கும். அந்த நேரம் நாங்கள் அவன்லேருந்து வெளியில் எடுத்து கொள்ளலாம். இதை நான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ கேக் பேக் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை உடனே வெளியில் எடுக்காதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே ஆற விட்டுட்டு வெளியில் எடுத்து ஆற விட்டு கொள்ளுவோம். நல்லா சூடாக இருக்குது. ஆறி முடிய வெட்டி பார்ப்போம். இப்போ கேக் ஆறிட்டுது. இப்போ வெட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்கள், கேக் நல்லாவே வந்திருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இந்த அளவுகளில் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு என்ன மாதிரி இருந்துன்னு சொல்லி கீழே சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.